Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். யாழ்-கொழும்பு தொடருந்து சேவை குறித்து தற்போது மக்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்துக்கான தொடருந்து சேவைகள் பகுதி அளவில் தடைபடும் என்று சொல்லி தகவல் வெளியாகியுள்ளது. வடக்கு மாகாண தொடருந்து தண்டவாளங்களை சீர் செய்யும் நடவடிக்கையும் வடக்கு தொடருந்து மார்க்கத்தை தரமுயர்த்தல் செயற்பாடுகளும் இந்த ஒரு வார காலப்பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த பணிகள் முற்பகல் 10 மணி தொடக்கம் பிற்பகல் 2 மணி வரை முன்னெடுக்கப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த நேரத்தில் தொடர்ந்து போக்குவரத்து இடைநிறுத்தப்படும் என்று அறிவிப்பும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதேவேளை கடந்த வாரம் வடக்குக்கான தொடருந்துகளில் உறங்கும் பெட்டிகளை இணைப்பதற்கும் எதிர்பார்க்கவில்லை என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலாக குளிரூட்டப்பட்ட சொகுசு ஆசனங்களுடனான பெட்டிகளை இணைக்கவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் பிரசன்ன குணசேன குறிப்பிட்டுள்ளார்.
இது சார்ந்த முக்கியமான விடயங்களையும் இலங்கையின் முக்கியமான தொகுப்புகளையும் உடனடியாக தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் என்றும் இணைந்திருங்கள். அத்துடன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது சார்ந்த முக்கியமான தகவல்களை விரிவாக தெரிந்து கொள்ள யூடியூப் தளத்தினூடாக சென்று பார்வையிடலாம்.